முன்பு செய்து தவறியது நியாயமாமோ? சத்தியம் முன்பு செய்து தவறியது நியாயமாமோ?
தாயம்மா.
இத்தரணையோர்கள் கேட்டா எங்கு வரும் நிந்தை போமா? இத்தரணையோர்கள் கேட்டா எங்கு வரும் நிந்தை போமா? இப்படி நீ பேசலாமா? இப்படி நீ பேசலாமா? ஏண்டி போய் உரைக்கலாமா? ஏண்டி போய் உரைக்கலாமா?
அடடடட. கசப்புற.
என்னடி மூழ்கி போச்சு வெந்நீரிலே வீடுவேமா?
ஆமாம்மா.
என்னடி மூழ்கி போச்சு வெந்நீரிலே வீடுவேமா? பெறுவது பெண்ணானாலும் தான் பிள்ளைக்கு நீ தாரேன் என்றாய். பெறுவது பெண்ணானாலும் தான் பிள்ளைக்கு நீ தாரேன் என்றாய்.
ஐயோ
உறுதியெல்லாம் அளிப்போதோதும் மொழி மாறி நின்றாய். உறுதியெல்லாம் அளிப்போதோதும் மொழி மாறுகின்றாய். ஓடடி உளறுகிறாய், உண்மை கெட்டு நீ புகன்றாய்.
அடி பாவி.
ஓடடி உளறுகிறாய், உண்மை கெட்டு நீ புகன்றாய்.
நானா?
உண்மை கெட்ட என்னிடத்தில் ஓடி வந்தது உனக்கு நன்றோ? உண்மை கெட்ட என்னிடத்தில் ஓடி வந்தது உனக்கு நன்றோ? அடி உன் வீட்டுல விளக்கேத்தி வைக்க உன் வீடு விடிய ஏண்டி சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு இப்ப இல்லேன்னு சொல்லி சொல்றீங்க, நீ நல்லா இருப்ப.
ஆமாடி, என் வீடு விடிய நீ நாசமா போயிருவ. எப்படி சத்தியம் பண்ணது? நான் உன் முகத்தை பார்க்கவும் இல்ல, உனக்கு நான் சத்தியம் பண்ணவும் இல்ல. இப்ப என்ன உன் மகனுக்கு நீ பொண்ணு கேட்டு வந்திருக்கிறியா?
ஆமாடி,
நீ வந்த வர்ற பார்த்தா அப்படி தெரியுது, பொண்ணு கேட்டு வந்தவ வக்கு இல்லாம வந்திருக்கிற. இப்படி வக்கு இல்லாத சிரிக்கிக்கும் வக்கு இல்லாத வயலுக்கு என் புள்ளைய கொடுத்தனா நாளைக்கு நடு ரோட்ல அம்போன்னு நிக்கிண்டே. ஏண்டி பொண்ணு கேட்கறதுக்கு ஒரு தகுதி வேண்டாமா? ஒரு தரம் வேண்டாமா? எந்த இடத்துல கால் வைக்கணும்னு நினைச்சு பார்க்க வேண்டாமா? அப்படி நினைச்சு பார்க்க நேரம் இல்லாதவளே ஏண்டி இங்க வந்திருக்கிற? போடி அம்மா காலகாலத்துல.
இதை விட என்ன என்னடி தகுதி வேணும் உனக்கு? அம்மா உன்னை விட கணத்துல குறைஞ்சிருக்கிறேனா?
என்னடி இருக்கிற? அது இருக்கிறம்மா, அது இருக்கிற, அது இருக்கிற.
இல்ல தெரியாம கேட்கறேன். இல்ல உன்னை விட வாயில குறைஞ்சிருக்கிறேனா? இல்ல உன்னை விட வாயாடி அப்படிங்கிற பேரு நான் வாங்கணும்னு சொல்லி நினைக்கிறிய?
சோத்துக்கு இருக்குதா? சோத்துக்கு சாப்பிடுற சோத்துக்கு இருக்குதா?
ஏண்டி சோத்துக்கு இல்லாமலா உடம்பு வச்சுக்கிட்டு இருப்பாங்க?
என்ன மாதிரி நகை நட்டு இருக்குதா? என்ன மாதிரி எல்லாம் துணிமணி இருக்குதா?
ஏண்டி நீ சோறுதுன்னா உனக்கு புத்தி இருக்கும், உனக்கு சோறு திங்கிற புத்தி தான் உனக்கும் கிடையாது அவனுக்கும் கிடையாது.
ஏண்டி என்ன மாதிரி துணிமணி எல்லாம் இருக்குதா?
ரெண்டு
இல்ல என்ன மாதிரி நகை நட்டு இருக்குதா?
துணி இருக்குதுடி, மணி இல்ல. நீங்க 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 எங்கடி இருக்குது மணி?
அது இல்லாதவ ஏண்டி வந்திருக்கிற? உங்ககிட்ட மணி இல்லையா, அப்புறம் ஏண்டி வந்திருக்கிற?
துணி வேணுமாங்களா அப்புறம் மணியும் வேணுமா?
மணி இருக்கிறதாண்டி வரணும், ஏண்டி நீ வந்த?
ஏண்டி துணியும் மணியும் இருந்தா தான் பொண்ணு கொடுப்பிய, இல்ல தெரியாம.
அடியே இந்தாடி, நீ விதி எட்டவ, வக்கட்டவ, துப்பு கெட்டவ, மானம் கெட்டவ, ரோசம் கெட்டவ, சந்தி சிரிச்சவ, முக்கு சிரிச்சவ, உனக்கு நான் பொண்ணு கொடுக்குற மாதிரி இல்ல. என் புள்ளைய அடக்கமா பதுசா நல்ல இடத்துலதான் கொடுப்பேன். நீ போயிடி அம்மா, உன் சம்பந்தமும் தேவையில்லை, நீக்கும் தேவையில்லை, போ.
அவ அழைக்கிற அளப்ப பாரு, கொஞ்சமாவது பெரிய குடும்பத்துல பிறந்தவ மாதிரி ஏடி பேசுற.
ஏண்டி அம்மா நீ வந்த வரத்துக்கு நேரம் உனக்கு உடனே எப்படி சொல்லியிருக்கணும்?
என்னைய புடனிய புடிச்சு தள்ள உன்னாலேயே முடியாது, உங்க பாட்டனாலேயும் முடியாதுடி.
மரியாதை கொடுத்து பேசிட்டு இருக்கிறேன். ஏண்டி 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 ஏன் நுழைய முடியாது?
அடியே நான் உன்னை கேக்குற ஒரு கேள்வி, உன்னை உங்க மாமி மகன் கட்டிக்கிறேன்னு சொல்லி சொன்னானே, அவனை கட்டிக்கிற வேண்டியதானே?
கேள்றி. ஏண்டி?
இவனோட நீ என்ன அவ்வளவு பொட்டணமா கொண்டுகிட்டா வந்த? அடி எருமைய உள்ள நீ அங்கிருந்து வர்றப்போ எங்க அண்ணனை கூப்பிட்டுக்கிட்டு நீயா ஓடி வந்த.
அடி நான் தான் இவனை கட்டினேன். அடி வெங்கல சிரிக்கி, அடி மானங்கட்ட சிரிக்கி, அடி துப்பு கட்ட சிரிக்கி, அடி ரோசம் கட்ட சிரிக்கி, அடி வீணா போனவளே, அடி துப்பு கெட்டவளே, அடி மான போடி.
உன்னை போல யாரடி மானம் கட்டவங்க? உன்னை போல யாரடி ரோசம் கட்டவ? என்னடி இப்ப சொல்ற? இல்ல
என்னடி பேசாதடி, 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 பேசாதே பேசாதே பேசாதே.
அம்மா
எனக்கு அவ பாரு அடிக்கிறாடி என்னை வந்து.
நன்றாயிருக்குது நன்றாயிருக்குது நாளிலே நீங்கள் சண்டை செய்வது.
வர்றவன் அவதாண்டி
நன்றாயிருக்குது நன்றாயிருக்கு இந்நாளிலே நீங்கள் சண்டை செய்வது.
அவதான்
நாகரிகமில்லா ஜாதி நகைப்பாறை கேட்டால் இந்த செய்தி.
சொல்ல அவட்ட
நாகரிகமில்லா ஜாதி நகைப்பாறை கேட்டால் இந்த செய்தி. நான் சொன்னேன் கேட்டிடும் வீண் சண்டை விட்டிடும் நாடாதீர் கோபம் பொறுத்திடும்.
யாரு?
நான் சொன்னேன் கேட்டிடும் வீண் சண்டை விட்டிடும் நாடாதீர் கோபம் பொறுத்திடும். நன்றாயிருக்குது நன்றாயிருக்குது இந்நாளிலே நீங்கள் சண்டை செய்வது. அம்மா, வந்தவர்களுக்கு இதுதான் மரியாதையா?
ஏண்டி அடியே நான் ஒண்ணுமே பேசலடி, வாடி அம்மானு தான் கேட்டேன்.
என்ன இருந்தாலும்
அவதாண்டி வார்த்தைய கண்ணா பின்னான்னு பேசி கொட்டுறாடி.
அது என்ன கண்ணா பின்னான்னு உங்களுக்கா?
கொஞ்சம் கூட அடியே மரியாதையே வைக்க மாட்டேங்கிறா. அவ பாரு மரியாதை கட்டவா, அவட்ட பேசாத. இன்னும் அவ மூஞ்சிலே முழிக்காதடி.
அம்மா
ஆமாடி, அவ ரொம்ப மரியாதை இல்லாம பேசாடி என்னைய.
இப்படி எல்லாம் பேசாதீங்கம்மா.
இனி அம்மா அடியே தரங்கட்டவளை பேசாதடி, மானம் கட்டவளே.
என்ன இருந்தாலும் வேண்டாம்
அடியே துப்பு கட்டவளை பேசாதடி அம்மா. அடியே மானம் கட்டவளே பேசாதடி அம்மா.
இங்க வாருமா, அவன் என்ன கெட்டவ பேசுறான்.
அடியே ரோசம் கட்டவளே பேசாதடி அம்மா. எனக்கு அடி பேசாம அடி அவன் மானம் கட்டவளே.
அவ்வளவு அவன் அம்புட்டு உனக்கு தாண்டி.
அவ பாடி எப்படி கை நீட்டி நீட்டி பேசுறான்னு.
நீ என்னென்ன பேசுறியோ அம்புட்டு உனக்கு தான்.
அவ இடிக்க வர்றா பாரு, இடிக்க வர்றா பாரு.
அடி போடி மானம் கெட்டவள, அடி போடி துப்பு கெட்டவள,
அடிப்படி ரோசம் கட்டவளே, அடி துப்பு கட்டவளே, அடி சந்தி சிரிச்சவளே, அடி மொக்கு சிரிச்சவளே.
நல்லாவா இருக்கு?
ஐயோ அவன் என்னென்னமோ சொல்றான்.
அம்மா,
அவ பாரு என்ன பேசுறான்னு பாரு.
இவ
அவ
கோகுலத்திலே கண்ணன் வீட்டுல இருக்கிறவங்க நீங்க, கண்ணனுடைய மனைவிதானா நீங்க?
அவ பொண்ணு கட்ட வந்திருக்கியா? யாரு அவ?
ஏமா இப்படி எல்லாம் பேசுறீங்க?
உன் முன்னாடி அவர் என்ன பேசுறானே?
அவன் உன் முன்னால என்ன
சாப்பாட்டுக்கு வக்கு இல்லாதவ, துணிக்கு சந்தி இல்லாதவ, எதுவுமே இல்லாதவ பாரு எப்படி பேசுறானே.
அம்மா ஆமா, எது இல்லாம தான் இங்க வந்திருக்காங்களா?
நான் எல்லாம் இருக்கிறவ எப்படி பேசுறேன்? ஆமாடி, ஒண்ணுமே விதி இல்லடி சாப்பாட்டுக்கு.
அம்மா கொஞ்சம் தயவு செய்து பேசாம
அவளை வாயை மூட சொல்றேன், அவ வாயை தையடி.
அவன் வாய கிளி துப்பு கட்டவன்.
அம்மா மன்னிச்சுக்கங்கம்மா.
மான கட்டவ. ஏ சும்மா தொடாதறியா மனுஷங்க சும்மா இருந்துட்டு. இந்த மாதிரி நீ மரியாதையா போயிரு. அவளுக்கு நீ பறிஞ்சு பேசுன உனக்கு நாலு போடு, அவனுக்கு நாலு போடு தான் கிடைக்கும். ஆமா, அவ பாரு என்னென்ன பேச்சு பேசுறான்னு. பொண்ணு கேட்டு வந்தவள அவ பொண்ணு கேட்டுக்கிட்டு மூஞ்சி முகரையும் பாரு.
அவளுக்கு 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 இப்ப ரொம்ப இருக்கு.
நல்ல தாமரை. ஏ ஏ வேணாண்டி, ஏ மரியாதையா போயிடுறி, ஏ போயிடுறி.
ஆகையினால போடி. என்னடி போடி. அடியே, நான் நீ பேசுன மாதிரி நான் பேசக்கூடாதுன்னு பாக்குறேன்.
ஆமா பேசாதீங்க உங்க அத்தா அத்தா
நான் பேசுனேன் பச்சை தண்ணியை குடிச்சுக்கிட்டே பத்து நாளைக்கு பேசவே வேண்டாம்.
ஏன்டி இங்க வந்து பேசுற? உன் புருஷன் வீட்டுல போய் பேசுறியே.
ஆகையினால எனக்கு பேச வராது.
இது என் புருஷன் வீடு, நான் அப்படித்தான் பேசுவேன்.
ஆகையினால நீ போயிரு, போடி.
அவ சொல்றி சொல்றி வாயை பொத்த சொல்றி, அடி வாயை பொத்த சொல்றேன்.
இவன் புருஷன் அம்மே. ஏமா இவன் அவன் உங்க அப்பனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா வந்தா ஓடி வந்தவன், ஓடி வந்தவன், ஒண்டிக்கிட்டு வந்தவன்.
ஏண்டி ஏண்டி என்னடி என்னடி இது? ஏண்டி கையடி பேசாதே. அடி போடி மான கட்டவளே, அடி ரோசம் கட்டவளே, பேசாதே பேசாதே பேசாதே, என்ன பேசாதடி, பேசாதடி பேசாதடி.
தெரியாம வந்தவன். போடி போடின்னா போடி, தெரியும்படி போடி.
ஒரே ஒரே மிதிதாண்டி உனக்கு ஒரு மிதி.
அடி அங்கதான் அவதான் கையாலாத்தாதவன், அவகிட்ட போவேன். இங்க வந்து பாரு, நீயும் பேசுங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து இவளை
அவளும் எங்க ஏ அப்பச்சாடி அவ அடிக்க வர்றா பாரு, அவ அடிக்க வர்றா பாரு,
அத்தை
குத்து குத்துன்னு குத்துங்க.
அவ அடிக்க வர்றா பாரு.
அப்படி ஒன்றுமில்லை. என்ன இருந்தாலும் மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்கிறார்களே, அந்த
ஆஹ் என் பிள்ளைக்கு
ஆமா அம்மா, கொஞ்சம் அப்பா கூப்பிடுறாரு.
அப்பா கூப்பிடுறாரா? நீ அவ பேச கேட்காதம்மா, அம்மா பேச கேளுமா.
கேட்க மாட்டேமா.
அவ மந்திரமெல்லாம் போட்டு கலக்கிடுவா, அதுக்கெல்லாம் மயங்காத. அடியே சீக்கிரமா போகல உன்னை பிச்சு பேன் பார்த்து விடுவேன்.
அடி போடி, வேலை பாக்குறவதான் நீ.
மரியாதையா போடி. அடியே போடு பேசாதடி பேசாதடி பேச பேசாதடி பேசாதடி.
உனக்கு அடியே, ஐயோ உனக்கு வாயில எச்சி வேறையா வருது.
அம்மா என்ன இருந்தாலும்
ஏமா இவ எப்ப இந்த கதியானா?
அத்தை இப்படியெல்லாம் மரியாதை இல்லாமல் நடந்து கொள்வார்கள் என்று நான் எதிர்பார்க்கவே இல்லை. மன்னித்து விடுங்கள் அத்தை, எனக்காக. அதாவது இவர்கள் நடந்த விதமெல்லாம் நினைக்கும் பொழுது உங்களுக்கு மட்டுமல்ல எனக்கு எவ்வளவு வேதனையாக இருக்கிறது தெரியுமா? இந்த வீட்டிலே பிறந்தவர்கள் நீங்கள், உங்களுக்கு இல்லாத மரியாதை பார்த்தீர்களா அத்தை? என்னமோ அதையெல்லாம் மறந்து என்னை மன்னித்து அத்தானை எனக்கு திருமணம் செய்து வைப்பீர்களா?
எழுந்திரம்மா. இங்கு இவர்களுடன் நீ எப்படித்தான் காலம் கழிக்கிறாயோ எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. உன்னுடைய மாதா வாயிலே வரும் ஒவ்வொரு வார்த்தைகளும் எத்தனை தூஷணமான வார்த்தைகள் எல்லாம் வருகிறது. இதையெல்லாம் இவள் எங்கிருந்து கற்றுக்கொண்டாள் என்று நான் நினைக்கும் பொழுது எனக்கே வேதனையாக இருக்கின்றது. இப்பொழுது கீழ்த்தரமான இந்த வாடகையிலே நடந்து கொண்டிருக்கிறது, இந்த அரண்மனையிலே இருக்கிறது. அப்பாப்பா, நான் இப்பொழுதுதானே இங்கு வந்திருக்கிறேன். இதையெல்லாம் பார்க்கும் பொழுது என் மனதிற்கு வேதனையாக இருக்கிறது. உன்னுடைய தந்தையிடம் சென்று கேட்ட பொழுது உன் தாயை காட்டிலும் உன் தந்தை அதிக மோசமாக பேசுகின்றான் அம்மா. அப்படி இருக்கும் பொழுது நான் எப்படி உன்னை இங்கிருந்து கொண்டு செல்வேன் என்பது எனக்கு ஒன்றுமே புரியவில்லை அம்மா. கண்ணன் காட்டிய வழியம்மா இது அன்பால் விளைந்த பழியம்மா, கண்ணை இமையே கெடுத்ததம்மா, என் கையே என்னை அணைத்ததம்மா. கண்ணன் காட்டிய வழியம்மா இது அன்பால் விளைந்த பழியம்மா, கண்ணை இமையே கெடுத்ததம்மா, என் கையே என்னை அடித்ததம்மா. கண்ணன் காட்டிய வழியம்மா. தொட்டால் சுடுவது நெருப்பாகும், தொடாமல் சுடுவது சிரிப்பாகும். தொட்டால் சுடுவது நெருப்பாகும், தொடாமல் சுடுவது சிரிப்பாகும். தெரிந்தே கெடுப்பது பகையாகும், தெரியாமல் கெடுப்பது உறவாகும். கண்ணன் காட்டிய வழியம்மா. அவனை நினைந்தே நான் இருந்தேன், அவன் தன்னை நினைந்தே வாழ்ந்திருந்தான். அவனை நினைந்தே நான் இருந்தேன், அவன் தன்னை நினைந்தே வாழ்ந்திருந்தான். இன்னும் அவனை மறக்கவில்லை நான், இத்தனை செய்தும் வெறுக்கவில்லை. இன்னும் அவனை மறக்கவில்லை நான், எத்தனை செய்தும் வெறுக்கவில்லை. கண்ணன் காட்டி இது அன்பால் விளைந்த பழியம்மா, கண்ணை இமையே கெடுத்ததம்மா, என் கையே என்னை அடித்ததம்மா. கண்ணன் காட்டிய வழியம்மா. அம்மா, அவனுடைய சூழ்ச்சியை யாராலும் கண்டுகொள்ள முடியாது. உன்னுடைய தந்தை எதற்காக இந்த இப்படி நடந்து கொள்கிறார் என்பதை இப்பொழுதும் கூட என்னுடைய மனம் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது. ஏன் தெரியுமா? அவனை உள்மடையிலே விட்டால் புறமடையிலே வருவான், புறமடையிலே விட்டால் உள்மடையில மடையிலே வருவான் என்று சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆகையினாலே நமக்கெல்லாம் ஒரு நல்ல காரியத்திற்காக இதை செய்தாலும் செய்திருக்கலாம் என்று எண்ணு எண்ணும் பொழுது, உன்னுடைய தாயார் செய்யும் கொடுமையை நினைக்கும் பொழுது, உண்மையிலேயே அவனுடைய தைரியம் இல்லாமல் இப்படி ஒரு காரியத்தை உன்னுடைய தாயாரும் சம்மதிக்க மாட்டார். ஆகையினாலே எப்படியோ நான் சென்று என் மகனை அனுப்பி உன்னை எப்படியாவது திருமணம் செய்து கொண்டு போகும்படி செய்கிறேன் அம்மா. அதுவரை நீ இவர்களிடம் சற்று ஜாக்கிரதையாக பொறுமையாக இரு.
அப்படியா அத்தை? அப்படி என்றால் இதை நான் நம்பி இருக்கலாமா?
என்னம்மா இப்படி சொல்லுகின்றாய்? இதை நம்பி இருக்கலாமா என்று நீ என்னிடம் கேட்கலாமா இந்த கேள்வி? இங்கு இருப்பவர்களெல்லாம் உன்னை எதிரி போல் நினைத்துக் கொண்டிருக்கின்றார்களே, இந்த இடத்திலே நீ எப்படி வாழப்போகின்றாய், அவன் வரும் வரை எப்படி உயிரோடு இருக்கப் போகின்றாய் என்று நான் கவலையோடு செல்கின்றேன். என்னை நம்பிக்கையா?
அத்தை, வருத்தப்படாதீர்கள், அதற்காக நான் சொல்லவில்லை. என்ன இருந்தாலும் இந்த மாய கண்ணனோடு பிறந்தவர்கள்தானே தாங்கள் என்று எனக்கு ஏதோ ஒரு பயம் வந்து விட்டது அத்தை. அதனால் தான் இப்படியெல்லாம் சந்தேகமா பேசுகிறேன்.
ஆமா, என் அண்ணன் தான் அப்படி என்றால் நானுமா அப்படி இருப்பேன்? கவலைப்படாதே தாயே, எப்படியாவது என் மகனிடம் சொல்லி அவனுடைய வீரத்திற்கு இங்கு இருப்பவர்கள் எல்லாம் எம்மாத்திரம். ஒரு நொடியில் இங்கிருப்பவர்களை கொன்று உன்னை கழுத்திலே தாலி கட்டும்படி செய்து அழைத்து வர செய்கின்றேன். நான் வரட்டுமா?
போய் வாருங்கள் அத்தை.
என்னம்மா?
மறந்துட மாட்டீங்களே?
மறக்க மாட்டேனம்மா, நிச்சயமாக நான் மறக்கவே மாட்டேன்.
எப்படியும் என்னுடைய அத்தை போகிறார்கள். அவர்கள் போய் என் அத்தானிடம் சொன்ன உடனே சீக்கிரம் இங்க வந்து விடுவார். இவர்கள் நினைத்த காரியமெல்லாம் நொடிப்பொழுதில் எல்லாமே வீணாக போகிறது. என்னை என்னுடைய அத்தான் திருமணம் செய்து கொள்வார், வந்துடுவார், இங்கு வந்துடுவார். இனி எதற்கும் கவலை வேண்டாம். அத்தை சொல்றதெல்லாம் நியாயம்தான், நியாயம்தான், சந்தேகம் ஒன்றுமில்லை. அத்தை எப்படியாவது அத்தானே இங்கு அனுப்பி விடுவார். அத்தான் சனச சங்கீத மதீராகம் ஜீவித சாகித்யம் பிரேமகானம் ஆ ஆனந்த சுந்தரா மனோகரா மதுரகானலோ கண்ணால காந்தனும் நீயே உன் மீதே காதலானே நான். கண்ணாள காந்தனும் நீயே உன் மீதே காதலானே நான். என்னாலும் ஸ்வர்க்கமோக இன்பவானில் பறந்து செல்வோமே, ஆனந்தம் பெருக வாழ்வோமே, ஆனந்தம் பெருக வாழ்வோமே. கண்ணாள காந்தனும் நீயே உன் மீதே காதலானே நான். மதனுரதியும் போல் புவி மீதே இனி இணை பிரியோமே. எல் மனோராஜ விகார கவிகுமார் கண்ணாள காந்தனும் நீயே உன் மீதே காதலானே நான். கண்ணாள என்னாலும் ஸ்வர்க்கமோகே இன்பவானில் பறந்து செல்வோமே, என்னாலும் ஸ்வர்க்கமோகே இன்பவானில் பறந்து செல்வோமே. ஆனந்தம் பெருக வாழ்வோமே, ஆனந்தம் பெருக வாழ்வோமே. கண்ணாள காந்தனும் நீயே உன் மீதே காதல.
துவாரகை சென்ற அன்னையார் இன்னும் வரவில்லை. அவர்கள் இவ்வளவு காலதாமதம் செய்வதை பார்த்தால் அங்கு ஏதாவது ஒரு விபரீதம் ஏற்பட்டிருக்க நினைக்கிறேன். அம்மா, சென்ற இடத்திலே என்ன நடந்தது என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. சீக்கிரம் வந்து விடுவீர்கள் என்றல்லவா இருக்கிறேன். என்னுடைய ஆவலை பூர்த்தி செய்வீர்களா அல்லது சுந்தரிதான் ஏதாவது அங்கு தாமதப்படுத்துகிறாளா? ஒன்றுமே புரியவில்லை. இறைவா, நீயாவது சென்று தூது சொல்லக்கூடாது. கற்பனைக்கு மேனி தந்து கால் சலங்கை போட்டு விட்டேன், கால் சலங்கை போன இடம் கடவுளுக்கும் தோன்றவில்லை. தோன்றவில்லை. தெய்வத்தின் தேரெடுத்து தேவியை தேடு, தேவிக்கு தூது சொல்ல தென்றலே ஓடு. தெய்வத்தின் தேரெடுத்து தேவியை தேடு, தேவிக்கு தூது சொல்ல தென்றலே ஓடு, தென்றலே ஓடு. ஆவிக்குள்ளாவி ஆனந்த ஏடு, அவை இல்லை என்றால் நான் வெறும் கூடு. ஆவிக்குள்ளாவி ஆனந்த ஏடு, அவை இல்லை என்றால் நான் வெறும் கூடு. பாவைக்கு போட்டு வைத்தேன் நான் ஒரு கோடு, பாவைக்கு போட்டு விட்டேன் நான் ஒரு கோடு, பாவைக்கு போட்டு வைத்தேன் நான் ஒரு கோடு. பாடி பறந்ததம்மா இளங்குயில் பேடு, இளங்குயில் பேடு. தெய்வத்தின் தேரெடுத்து தேவியை தேடு, தேவிக்கு தூது சொல்ல தென்றலே ஓடு. நீர்வற்றி போனதென்று நினைவினில் வெடிப்பு, நெஞ்சினில் தோன்றுதம்மா வசந்தத்தின் துடிப்பு. நீர்வற்றி போனதென்று நினைவினில் வெடிப்பு, நெஞ்சினில் தோன்றுதம்மா வசந்தத்தின் துடிப்பு. மாமழை மேகம் என்று கண்களில் இருப்பு, மாமழை மேகம் என்று கண்களில் இருப்பு, மாமழை மேகம் என்று கண்களில் இருப்பு. மார்கழி பனி அன்றோ அவளது சிரிப்பு, அவளது சிரிப்பு தெய்வத்தின் பேரெடுத்து தேவியை தேடு, தேவிக்கு தூது சொல்ல தென்றலே ஓ. இது மட்டுமா? இன்னும் யாரையெல்லாம் அழைத்து போக சொல்ல வேண்டியிருக்கிறது தெரியுமா? கம்பனை கூப்பிடுங்கள், சீதையை காண்பான், கவி காளிதாசன் அவள் சகுந்தலை என்பான்.
கம்பனை கூப்பிடுங்கள் கவி காளிதாசனே
கம்பனை கூப்பிடுங்கள், சீதையை காண்பான், கவி காளிதாசன் அவள் சகுந்தலை என்பான். நாயகியே எனது காவிய எல்லை,
நாயகியே எனது காவிய
நாயகியே எனது காவிய எல்லை, நரை விழுந்தாலும்.
முன்னுக்கு பின் முரணாக முளைத்திருக்கிறது. அவள் மொத்தத்தில் எனக்கு பிடிக்கவில்லை. ஆகையினாலே தெய்வலோக ரம்பை போல் உனக்கு ஒரு பெண்ணை பார்த்து நான் திருமணம் செய்து வைக்கிறேன். சற்று நேரம் பொறுத்திரு. உனது பாட்டனார் விதுரராஜர் வெளியே சென்றிருக்கிறார். அவர் வந்த பிறகு ஒரு பெண்ணை பார்த்து உனக்கு திருமணம் செய்து வைக்கின்றேனே. அதுவரை நீ பொறுமையாக இருக்கக்கூடாதா?
அப்பா, நன்றாக இருக்கிறது தங்களுடைய பேச்சு. சுந்தரி அவலட்சமானவளா? நான் பள்ளியில் படிக்கும் போதே அவளை நன்றாக பார்த்திருக்கிறேன். அவளுடைய கால் அழகுக்கு இந்திரலோகம் வாழ் ரம்பை முகத்தழகு ஈடாகாது. அதிலும் அவள் எனக்கு முறைப்பெண். அப்படி இருக்க எனது முறைப்பெண்ணான அந்த சுந்தரியை அந்த துரியோதன மடையன் மகன் லக்கணனுக்கு மனைவியாக்க கருதிருக்கிறான் என்றால் அதை பார்த்துக் கொண்டிருக்கலாமா? அம்மா, தயவு செய்து எனக்கு உத்தரவு கொடுங்கள். நான் சென்று அந்த துரியோதன முதலாளரை அடித்து மடக்கி பிடித்து கட்டி அதே மணப்பந்தலில் யாவரும் பார்த்திருக்க தங்கள் மருமகனாகிய சுந்தரியை மணமுடித்து ஏற்றுக் கொண்டு வருகிறேன். இல்லை என்றால் நான் காண்டீப விஜய தீரபுத்திரனாக வைத்த இது நிச்சயம். எனக்கு விடை கொடுங்கள்.
அப்பா, உன்னுடைய வீரத்தை பற்றி எனக்கு தெரியும். உன்னுடைய வீரத்தை பற்றி என்னிடம் அடிக்கடி நீ சொல்வதனால் எந்த லாபமும் இல்லை. ஆனால் ஒன்று மட்டும் சொல்கின்றேன்.
என்ன சொல்கிறீர்கள்?
இங்கிருந்து நீ அங்கு போகவும் கூடாது. அப்படி போவது எனக்கு பிடிக்கவும் இல்லை.
அம்மா, என்னம்மா சொல்கிறீர்கள்?
ஆமாப்பா, எனக்கு பிடிக்கவில்லை. அந்த கல்யாணத்திலும் எனக்கு இஷ்டமில்லை. நாம் காய்கனிகளை தின்று கொண்டு இந்த காட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோமாம். நாம் எந்த விதத்திலும் அவர்களுக்கு யோக்கியதையற்றவர்களாக இருக்கின்றோம் என்று சொன்ன பிறகு அந்த பெண்ணை நீ அவசியம் திருமணம் செய்துதான் ஆக வேண்டுமா?
அம்மா, அவர்களானே சொன்னார்கள், நாம் அப்படி இல்லையே.
நாம் அப்படி இல்லையே என்று நீ சொன்னால் நாம் அப்படித்தான் இருக்கின்றோம் என்று அவர்களே ஊர்ஜிதம் செய்கின்றார்களே. அதன் பிறகு நாம் அவர்களிடம் போய் நாங்கள் அப்படி இல்லை, எங்களுக்கு பெண் கொடுங்கள் என்று மறுபடியும் அவர்கள் கால்களிலே விழுந்து மன்றாடி கேட்க வேண்டும் என்று சொல்கின்றாயா?
அம்மா, என்னம்மா செய்ய சொல்கிறீர்கள்?
முடியாதப்பா, முடியாது. நீ தாய்க்கு மீறிய ஒரு பிள்ளையாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால் உன்னுடைய இஷ்டம் போல் நடந்து கொள்.
அம்மா, என்ன சொல்லிவிட்டீர்கள்? உங்களை மீறி நான் சென்று விடுவேனா?
அப்படியெல்லாம் நினைக்காதீர்கள் அம்மா, நீங்கள் சொல்வது போல் நடந்து கொள்கிறேன்.
என் மகன் அல்லவா, என் வயிற்றில் பிறந்தவன் அல்லவா? பார்த்தனுக்கு பிறந்தது நீ உண்மை என்பதை இந்த உலகத்திற்கு எடுத்துரைப்பது உண்மையிலேயே நீ செய்த இந்த காரியம் இந்த உலகத்தில் எவராலும் சாதிக்க முடியாதப்பா. எனக்காக எத்தனை இன்ப துன்பங்களை எல்லாம் அனுபவித்துக் கொண்டு இந்த இடத்திலே இருக்கின்றாய். இந்த அன்னைக்காக எப்பாடுபடுகின்றாய். உனக்காக நான் எப்படியெல்லாம் பாடுபடுகின்றேன் என்பது உனக்கும் தெரியும். இருந்தாலும் உன்னை ஒரு க்ஷணம் கூட விட்டு என்னால் பிரிந்திருக்க முடியாதப்பா. ஆகையினாலே நீ போக வேண்டாம். உனக்கு கல்யாணத்தை நிச்சயம் செய்வதற்கு உனது பாட்டனார் வரட்டும், அவரிடமே பேசி ஒரு முடிவு எடுத்துக்கொள்வோம். அதுவரை
அதுவரை
யாரடி எங்கே? மங்களம், சாப்பாடு ஆகிவிட்டதாடி? ஆ, ஆகாரம் தயாராகிவிட்டதா? நாம் இருவருமே சாப்பிடுவோமா?
வாருங்கள் போலாம்.
என்ன தனியாக நின்று கொண்டு என்ன யோசித்துக் கொண்டிருக்கிறாய்?
ஒன்றுமில்லை.
உனக்கு உறக்கம் வரவில்லையா?
வருகிறது.
எப்பொழுதும் என் மடியிலே தலையை வைத்து நீ உறங்குவதுதானே உன்னுடைய வழக்கம்.
ஆமா,
இன்றும் என் மடியிலே தலையை வைத்து உறங்கு.
அன்னையார் அவர்கள் மிகுந்த நித்திரையில் இருக்கிறார்கள். அவர்கள் நித்திரையில் இருக்கும் போது நாம் இந்த இடத்தை விட்டு அகன்று சென்று விடலாம்.
அபிமன்யு, அபிமன்யு,
அன்னையார் நித்திரையை சோதித்து எழுந்து வந்து விட்டோம். ஆனால் துவாரகை போகும் வழி எதுவும் தெரியவில்லையே. அதோ தூரத்தில் யாரோ ஒரு வேதியர் வருகிறார். அவரை சந்தித்து என்னவென்பது தெரியலாம்.
சர்வ விக்னோபசாந்தஹே ஏகதந்தாய நமக.
வணக்கம் ஐயா. தாங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள்?
யாருங்கணும்?
இவ்வளவு வேகமாக எங்கு போகிறீர்கள்?
நான் இருப்பதோ உய்யக்குண்டான் பற்றி.
சரி.
துவாரகையில் கண்ணன் மகள் சுந்தரிக்கும் துரியோதன மகள் லக்கணனுக்கும் வருகிற வெள்ளிக்கிழமை முகூர்த்தம்.
ஆ ஆ
அங்கு போனால் வரதட்சணை நிறைய கிடைக்கும்.
அப்படியா
ஆமா, அதனாலதான் வேகமா புறப்பட்டு இருக்கேன்.
ஐயா?
வழிவிடு வழிவிடு. நானும்
கொஞ்சம் பொறுங்கள், நானும் அங்குதான் வருகிறேன்.
கல்யாணத்துக்கா?
ஆமாம், இருவருமே ஒருவருக்கொருவர் வழி துணையாக புறப்பட்டு செல்லலாமா?
ஆஹா, ரொம்ப நல்லா போச்சு.
வாருங்கள்
அப்போ உனக்கு வழி தெரியுமோ?
வாருங்கள், போகலாம்.
ஏன் கூட வா, ஏன் கூட வா.
ஆ போ.
ஐயா,
அது என்ன அங்கே ஒரே வெண்மையாக காணப்படுகிறது?
பம்பையார் பெருக்கெடுத்து ஓடுகிறது, இருகரையும் புரண்டல்லவா ஓடுகிறது.
ஆமா, என்ன செய்வது?
ஜலம் மற்ற ஒரு வார காலம் ஆகுமே, அதற்குள்ளாக கல்யாணம் முடிந்துவிடும்.
கல்யாணம் முடிஞ்சு விடுமே.
வரதட்சணை ஒன்று கிடைக்காது.
வரதட்சணையை விட்டையா கல்யாணம் வேற முடிஞ்சு விடுமே. சீக்கிரமா போக வேணாமா?
கல்யாணம் முடிஞ்சாலும் போகட்டுமே, எனக்கு என்ன?
கல்யாணத்துக்கு கண்டிப்பா போகணும் நானு.
நீ போனா போகட்டும், எனக்கு என்ன? நீ கிடைக்க வேண்டி ஓடுமே.
சரி, அப்ப நீங்களும் வரணும், நானும் போகணும்.
அப்ப எப்படி என்ன செய்ய?
உங்களுக்கு நீந்த தெரியுமா?
ஆஹா, பேச தெரியுமே.
அப்படியா? சரி, அப்படி என்றால் இருவருமே போலாமா?
போலாமா? ஆ, புறப்படு புறப்படு புறப்படு.
வா போலாம்.
அபிமன்யு, காயம் வச்சுதான் உனக்கு, அதை பற்றி கவலைப்படாதே.